ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸாக நம்ம வந்து ஒரு ஒரு யூனிட்டில் இருக்க 1 மார்க்ஸும் பார்த்துட்ருக்கோம்ல, அதில் நம்ம வந்து ஆல்ரெடி 3 யூனிட்ஸ்க்கான 1 மார்க்ஸ் முடிச்சிட்டோம். இப்போ 4th யூனிட்கான 1 மார்க்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி லெசனை வந்து ஸ்கிப் பண்ணுவோம். ரீசன் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லெசனில் நம்மளுக்கு மோஸ்ட்லி கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் நமக்கு கேட்பாங்க. 1 மார்க்ஸ் வந்து கேட்குறது ரொம்ப ரேர் தான். அப்படியே கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ணிட முடியும். அதுவே இது போல் செய்யுள்ள 1 மார்க்ஸ் கேட்கும் போது நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா இது வந்து மனப்பாட செய்யுளாக இருந்தால் அதுலேருந்து எதனா மனப்பாட இப்போ சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த மனப்பாட பார்ட் மட்டும் கொடுத்துட்டு இதோடைய இது வந்து எந்த செய்யுள்லேருந்து எடுக்கப்பட்டது, இதோடைய ஆசிரியர் என்ன, இல்லை பர்டிகுலராக எதனா ஒரு லைன் மட்டும் எடுத்துட்டு இதோடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சான்ஸ் இருக்குது. இதுவே நீங்கள் மெட்ரிகுலேஷன் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடல் மொத்தமாகவே வந்து மனப்பாட பகுதி மாதிரி எழுதுறதுக்கு கேட்பாங்க. அதில் வந்து 1 மார்க்ஸ் வந்து நம்ம எப்படி எழுதணும், எப்படி படிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். வெறும் 1 மார்க்ஸ் மட்டும் இல்லை, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை நம்ம பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த செய்யுள் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம், பெருமாள் திருமொழி. அதாவது இது வந்து ஒரு மனப்பாட செய்யுள். இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்டார் போட்டிருந்ததுன்னா அது மனப்பாட செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த பெருமாள் திருமொழியில் என்ன சொல்லியிருக்காங்க, முதல்ல இதோடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார் அப்படின்றது தான் இந்த பெருமாள் திருமொழியுடைய ஆசிரியர். ஃபர்ஸ்ட்டு நம்ம இவரை பற்றின குறிப்புகள் ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க, அது படிச்சுட்டு வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நூல்வெளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸில் இந்த பாடலும் இந்த பாடலுடைய ஆசிரியர் பற்றின குறிப்பும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் 1000, 4000 இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட்டு 1000 அதுதான் வந்து முதல் 1000 அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லியிருக்காங்க. முதல் 1000த்தில் 691வது பாட்டு, அது பாசுரம், சரிங்களா, இதுலேருந்து எடுத்திருக்காங்க. இந்த பெருமாள் திருமொழி அப்படின்றது 4000 திவ்ய பிரபந்தத்தில் 5ஆம் திருமொழியாக இருக்குது. இதில் 105 பாடல் இருக்குது. இதை பாடினவங்க குலசேகர ஆழ்வார். இவங்களுடைய காலம் 8ஆம் நூற்றாண்டு. இதில் எவ்வளோ 1 மார்க்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, லைன் பை லைன் வந்து ஒரு ஒரு 1 மார்க்ஸ் தான். அதனால இது நம்ம நல்லா படித்து வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வித்துவ கோடு அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து ஒரு 1 மார்க்ஸ் 1 மார்க்ஸும் கேட்கலாம். மேக்ஸிமம் இது வந்து ஒரு 2 மார்க்ஸாக கேட்க சான்ஸ் இருக்குது. எப்படி இதை 2 மார்க்ஸாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது வித்துவ கோடு அப்படின்றது என்ன, எங்கே இருக்குது, இப்போது அது வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சான்ஸ் இருக்குது. அதாவது வித்துவ கோடு அப்படின்றது கேரள மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் இருக்குது. குலசேகர ஆழ்வார் அங்கிருக்க இறைவனை தான் உய்வந்த பெருமாள் இவங்களை அன்னையா, அவர் வந்து ஒரு ஆண் கடவுள் தான், ஆனால் அவர் ஒரு தாயா மாற்றிட்டாங்க, அன்னையா வந்து நினச்சி பாடுறாங்க. ஸோ புரியுதுங்களா, இதுக்குள்ளே இருக்க கண்டென்ட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் இது ஒரு 2 மார்க்ஸாக கேட்க சான்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம 1 மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மாயம்னா என்ன, மாலாத என்ன, சுடினும்னா என்ன, இது போல் சொல்லும் பொருளும் 1 மார்க்ஸில் கேட்பாங்க. இப்போ இந்த மனப்பாட பாடல் நம்ம ஆல்ரெடி பெரிய வீடியோவாக போட்டிருக்கோம், ஷார்ட் வீடியோவாகவும் போட்டிருக்கோம். நீங்கள் அதை போய் செக் பண்ணுங்கள். இது ரொம்ப சூப்பரான ஒரு பாட்டு. அதாவது வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எவ்வளவுதான் கஷ்டம் கொடுத்தாலும் உன்னை மட்டும்தான் நான் வேண்டுவேன் என் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மருத்துவர் வந்து நமக்கு ஊசி போடுவாங்க, அது வலிக்கும். நம்மளை வந்து கட் பண்ணி நமக்கு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அதுவும் வலிக்கும். ஆனால் அதுக்குள்ள என்ன விஷயம் இருக்குது, அவங்க நம்ம நல்லதுக்கு பண்றாங்க. அதே போலதான் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் உன்னை மட்டும்தான் நான் வேண்டுவேன் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை அன்னையா நினைச்சு பாடுறாரு. இதை விட ஷார்ட்டாக புரிகிற மாதிரி வேற யாரால சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இவ்வளோ ஈஸியான 1 மார்க்ஸும் எடுக்க முடியும் நம்ம சேனலில் மட்டும்தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பரிபாடல். இதுவும் வந்து ஒரு வகையான செய்யுள். இதோடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கீரந்தையார். இதுவும் வந்து இதோட லாங் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போயிருக்கு, நிறைய வியூஸ் போன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்கள் போய் செக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் இருக்க 1 மார்க்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது போல் செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே நம்ம இந்த பாடலையும் பாடலாசிரியர் பற்றின குறிப்பையும் நூல்வெளியில் போய் படிச்சுக்கணும். இது ஒரு சங்ககால பாட்டு, அதனால் இதுக்குள்ளே இருக்க விஷயங்கள் எல்லாமே ரொம்ப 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 தூய தமிழில் இருக்கும். அப்போ நமக்கு இதை படித்த உடனே புரியாது, இதை படித்தோடனே புரியாது தான். ஆனால் இதுக்குன்னு தனித்தனியாக பொருள் கொடுத்துருப்பாங்க ஒரு ஒரு வார்த்தைக்கும் கீழே. அந்த பொருளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதோட இப்போ சென்டென்ஸ் மேக் பண்ணும்போது நமக்கு புரிஞ்சிடும். இப்போ நம்ம நூல்வெளி படிச்சுக்கலாம். இங்கே மேலே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்டான பாக்ஸ், அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். முதல்ல நம்ம நூல்வெளி பார்த்துக்கலாம். பரிபாடல் அப்படின்றது 8 தொகை நூல்களில் ஒன்று, ஓகேங்களா. இது பாடப்பகுதியை எழுதினவங்க, இந்த நமக்கு பாடமாக இருக்குல்ல அதை எழுதினவங்க கீரந்தையார். இந்நூல் ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பெயர் இருக்கு. இது சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட, பண் அப்படின்னா இசை, அதாவது மியூசிக் வச்சு பாடப்பட்ட ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். உரையாசிரியர்கள் இதில் 70 பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளனர். அப்போ இதுல மொத்தம் 70 பாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுலயே ஏதோ ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. ஆனா நமக்கு 24 பாடல் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இது எல்லாமே இம்பார்ட்டண்டான விஷயம். இப்போ எங்களுக்கு வேணாம், நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல மேம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னா நீங்க TNPSC attend பண்ணணும். TNPSCயோட எலிஜிபிலிட்டியே நீங்கள் தமிழில் நல்ல மார்க்ஸ் எடுக்கணும். அப்போ தான் தமிழில் கட் ஆஃப் அடித்தா மட்டும்தான் நீங்கள் அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு எலிஜிபிள் ஆக முடியும். அதனால அப்போ நம்ம கஷ்டப்பட வேணாம், அதனால இப்போவே நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுக்கு முன்னர் வாழ்ந்த தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை. 2000னா 2000 தான் ஈர் ஆயிரம், சரிங்களா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழ்.
தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன், இது எல்லாமே நம்ம சங்க இலக்கியம் மூலமாக தான் தெரிஞ்சிருக்கும். 2000 வருஷத்துக்கு முன்னாடினா அப்போ இப்போதான் நான் மேம் அப்படின்ட்டு கிடையாது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி நூல் இருக்கு. ஒரு புக்கு அப்படின்றது எப்போ வெளியிடுவாங்கன்னா எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு முன்னாடியே அவங்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கும். இதுக்கு பின்னாடி வரப்போகிற ஜென்ரேஷனாவது ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்னு நம்ம அவங்க தெரிஞ்சுக்கணும், இல்லை நம்ம என்னெல்லாம் பண்ணணுன்றதை அடுத்த ஜென்ரேஷன் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக புக்கு உருவாக்குவாங்க. ஓகே, இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து உங்களுக்கு ஒரு 1 மார்க்ஸாக கேட்கலாம், கேட்காம பெரிய கொஸ்டினில் கேட்கலாம், படிச்சுக்கிறது நல்லது. அதாவது இந்த அண்ட பெருவெளியில் நம் பால் வீதி, அதாவது மில்கி வே சொல்லுவாங்கள்ல, எண்ணற்ற பால் வீதிகள் இருக்குது. ஒரே ஒரு கேலக்ஸி, அதாவது கேலக்சியில் நிறைய மில்கி வே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். வெளியே அப்படின்னு நின்று பார்த்தோன்னா சின்ன தூசி மாதிரி கோடிக்கணக்கான பால் வீதிகள் தூசுக்களாக இருக்கும் அப்படின்ட்டு கண்டுபிடிச்சவர் யாருன்னா அமெரிக்க வானியல் வல்லுநர் எட்வின் ஹப்பிள் அப்படின்றவர் 1924 தான் கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனா நம்ம முன்னோர்கள் 1300 ஆண்டுகளுக்கு முன்னர் மாணிக்க வாசகர் திரு அண்ட பகுதியில் இவ்வாறு எழுதுகிறார். எப்படி எழுதுனா, அண்ட பகுதியின் உண்ட பிறக்கம் சிறு ஆக பெரியோன் தெரியின் அப்படின்னா ஏற்கனவே எழுதிட்டாங்க. அப்போ அந்த காலத்திலேயே ஏதோ ஒரு டெக்னாலஜி மூலமா அவங்களுக்கு வான்வெளியில இருக்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு. அதை வச்சு அவங்க உருவாக்குனது தான் நம்ம எல்லா கோயில்லையும் பார்க்குற இந்த நவகிரகங்கள். நவகிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்துக்காது. ஆனால் நம்ம முன்னோர்கள், அதாவது மேலே இருக்க கோள்களை சொல்கிறாங்க, அதே நம்ம நவகிரகங்களாக உருவாக்கியிருக்காங்க. இதில் இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களுக்கு துணி போட்டிருப்பாங்க. நீங்கள் அது கவனிச்சிருக்கீங்களா? ஒரு ஒரு கிரகத்துக்கு ஒரு ஒரு கலர். அதே தான் நம்மளை அப்போது அதே தான் வந்து அந்த கலரில் தான் அந்த கிரகங்கள்லாம் இருக்கும், பிளானட்லாம் இருக்கும். அப்போது அந்த நம்மளுடைய முன்னோர்கள் அதை அப்போவே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்றத சொல்ல வராங்க. அண்டப்பகுதியின் உருண்டை வடிவம் ஒரு ஒப்பற்ற வளமான காட்சியும் ஒன்றுக்கு ஒன்று ஈர்ப்புடன் நின்று அழகினை சொல்வது எனினும் அவை 100 கோடிக்கு மேல் விரிந்தி நின்றன. இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றையில் தெரியும் தூசு துகள் போல அவை நுண்மையாக இருக்கின்றன. சின்ன தூசி மாதிரி இருக்குமா, ஆனா அதுக்குள்ள ஒரு கேலக்சியே இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகே, இப்போ 1 மார்க்ஸ் எல்லாம் பார்த்தோம். இதுல இன்னொரு ஒரு விஷயம் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னனே அதே தான். இது வந்து ஒரு சங்க இலக்கிய பாடல்ன்றனால இதுல நிறைய சொல்லும் பொருளும் இருக்கும். இந்த சொல்லும் பொருளும் எல்லாம் நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க அந்த பாடல் படிக்கும் போது.
இலக்கண குறிப்பை நான் நிறைய வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், பட் ஸ்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஊழ் ஊழ் அப்படின்றது அடுக்கு தொடர். ஊழ் ப்ளஸ் ஊழ் பிரித்தா பொருள் தரும், அடுக்கு தொடர். வளர்வானம்ன்றது வினைத்தொகை. வளர்ந்த, வளர்கின்ற, வளரும்னு மூன்று காலத்தை மறைச்சி வச்சுட்டு வரும். செந்தி அதை பிரித்தா செம்மை ப்ளஸ் தீ. இந்த மை அப்படின்ற விகுதி பெற்று முடிகிறனாலையும் செம்மைன்றது ஒரு கேரக்டர், ஒரு கலர். தீ எப்படி இருக்குது அதோடைய கேரக்டர் சொல்கிறாங்க. அப்போது நிறம், சுவை, வடிவம், அளவு இப்படி இருந்ததுன்னா அது பண்பு தொகை. வாரா அப்படின்றது வராது, வாராமல், வாராமல் போகலாம், வாராது அப்படி சொல்லிட்டு இருக்கலாம். பட் ஸ்டில் அதோட லாஸ்ட் லெட்டர் இல்லை பார்த்தீங்களா, அது ஈறு கெட்ட, ஈற்றெழுத்து கெட்டு இருக்கு. அப்படி இருந்ததுன்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பகுபத உறுப்பு இலக்கணம் பொதுவாகவே உங்களுக்கு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. மெட்ரிகுலேஷன் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டான பகுபத உறுப்பு இலக்கணம் நீங்கள் பார்த்து பயப்பட வேணாம். ஈஸியான நீங்கள் டக்குன்னு எழுதுகிற மாதிரி ஒரு பகுபத உறுப்பு இலக்கணம் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த பாட்டு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் நான் பார்க்கலாம். ஆல்ரெடி இது பெரிய வீடியோவாக போட்டிருக்கேன், சின்ன வீடியோவாகவும் போட்டிருக்கேன், இருந்தாலும் பார்க்கலாமா? பரிபாடல். விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் வந்து வலி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் செந்தி சுடரிய ஊழியும் பனியொடு தன்பெயல் தலையிய ஊழியும் அவையிற்று உள்முறை வெளிச்சம் மூழ்கி ஆர் தருபு மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடு ஆக இரு நிலத்து ஊழியும். என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சத்தம் மூலமாக அது ஒரு பெரிய சத்தம் மூலமாக ஒரு புயல் உருவாகுச்சு. அந்த புயல் மூலமாக வெடிச்சு நம்மளுடைய உலகம் வந்து உருவாகுச்சு. இந்த உலகத்தில் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றது சொல்றாங்க பாருங்க. பின்னர் பூமி குளிரும்படியாக தொடர்ந்து இருக்கு பாருங்க. பின்னர் பூமி குளிரும்படியாக தொடர்ந்து மழை பொழிந்து ஊழிக்காலம் கடந்தது. பல காலம் ஆச்சாம். அவ்வாறு தொடர்ந்து பெய்த மழையால் பூமி வெள்ளத்தில் மூழ்கியது. மீண்டும் நிறை வெள்ளத்தால் நிறைந்த இப்பெரிய உலகத்தில் உயிர்கள் உருவாகி வாழ்வதற்கு ஏற்ற சூழல் தோன்றியது. அதனாலதான் நம்மளுடைய இது மூலமா தான் நம்ம உலகம் உருவாகுச்சு அப்படின்றத சொல்றாங்க. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்த்துட்டோமா? இந்த ரெண்டு யூனிட்ல இருக்க 1 marks and important questions நம்ம பார்த்துட்டோம்ல. அடுத்து வந்து இந்த இலக்கணம், இந்த வினை தாண்டிய தன்னம்பிக்கை, இதில் நிறைய விஷயம் இருக்குது. இதையும் நம்ம ஆல்ரெடி பெரிய வீடியோவாக போட்டிருக்கோம். நீங்கள் அதை நான் எல்லா லிங்க்கையும் உங்கள் சைடில் இருந்து கொடுக்குறேன். அப்புறமா இதில் இருக்க 1 marks இலக்கணம் 1 marks அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா, இலக்கணம் நம்ம எப்போவுமே செப்பரேட் வீடியோவாக போட்டால் தான் வந்து நல்லாயிருக்கும். இலக்கணத்தில் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். அதனால் இலக்கணமாக தனி வீடியோவில் பார்க்கலாம். Thank you for watching. ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.